கௌரவர்களின் சபை. அதில் Krishna பாண்டவர்களுக்காக சமாதான தூது வருகிறார். அவரை அவமானப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக துரியோதனன், துச்சாதனன், சகுனி போன்றவர்கள் முன்பே ராஜசபையின் நடுவே ஒரு பெரிய பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்தை மறைத்து தன் நாற்காலியின் அருகே ஒரு பொத்தானை வைத்து காலால் அதை மிதிக்கும் பொழுது அந்த பள்ளம் திறந்து அதனுள் அவர் விழ வேண்டும் என்று பொறி முன்பே ஏற்பாடு செய்து வைக்கிறார்கள். அவரும் Krishna தூதுக்காக பாண்டவர்களுக்காக சமாதான தூது வந்த Krishna ராஜசபை நடுவே வருகிறார். அவர்கள் திட்டமிட்டபடியே அந்த பள்ளத்தினுள் அகப்படுகிறார். பக்தர்களின் அன்புக்கும் பக்திக்கும் அகப்படும் இறைவன் கயவர்களின் சூழ்ச்சிக்கு அகப்படுவாரா? அகப்பட மாட்டார். அவர்களுக்கு விஸ்வரூப தரிசனம் காட்டி துரியோதனிடம் நல்ல உபதேசங்கள், நல்ல அறிவுரைகள் கூறி பாண்டவர்களுக்கு அவர்களுடைய பங்கை கொடுக்கும்படி கூறுகிறார். ஆனால் துரியோதனன் அதை எதையும் கேட்கவில்லை. Krishna ஐ நிந்தித்தான், அவமதித்தான், துச்சமாக எண்ணி பேசினான். Krishna இன் தரிசனம் கிடைத்து விடாதா, அவரை பார்த்து விட மாட்டோமா, அவர் குரலை கேட்டு விட மாட்டோமா என்று ஏங்குபவர்கள் ஏராளம் ஏராளம். அது எல்லாம் கிடைத்தும் அவரின் அருமையை உணராது அவரை அவமதிக்கின்றான் துரியோதனன். இறை அவதாரமான Krishna உக்கே அது போன்ற அவமானம் என்றால், உறவினனான துரியோதனன் அவமதிக்கிறான் என்றால், நம்மை போன்றவர்களை நம் உறவினர்களும் நண்பர்களும் அவமதித்தால் அதை கண்டுகொள்ள தேவையில்லை.
பாவம் அறிவெளிகள் அறியாமையினால், தங்கள் புரிதல் தன்மையினால், நம்மை அவர்கள் புரிந்து கொண்ட தன்மையினால், சரியாக புரிந்து கொள்ளாத தன்மையினால், தவறாக புரிந்து கொண்ட தன்மையினால் அவ்வாறு நடந்து கொள்கிறார்கள். அவர்களை மனமிருந்தால் மன்னித்து விட்டுவிடுங்கள். அல்லது காயம் அதிகமாக இருந்தால், அவர்கள் ஏற்படுத்திய அந்த காயம் அதிகமாக இருந்தால் அவர்களை புறக்கணித்து விடுங்கள். கண்டுக்காதீங்க, அவங்கள கண்டுக்காதீங்க. உங்கள் வேல்யூ, உங்கள் மதிப்பு உங்களுக்கு தெரியும். நம் மதிப்பு நமக்கு தெரியும், அல்லது நம் மதிப்பை அறிந்த நபர்களுக்கு தெரியும். அதனால் அவங்க இப்படி இரிட்டேட் பண்ணுறாங்களே, இப்படி பேசுகிறாங்களே, இப்படி கொமைக்கிறாங்களே, இப்படி கிண்டல் பண்ணுறாங்களே, இப்படி நம்மளை டீஸ் பண்ணுறாங்களே அப்படின்னு மனம் வருந்தி மனம் நோகாதீர்கள். அதனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவங்களுக்கு எந்த விதமான நஷ்டமும் கிடையாது. அப்படியெல்லாம் நம்ம மனம் நொந்தால் நம்மளுடைய மனம், அதோடு தொடர்புடைய உடல், நம்மளுடைய நரம்பு மண்டலம், நம்மளுடைய தசை மண்டலம், நம்மளுடைய உடல், மனம்தான் அதனால் இதாகுமே தவிர அவங்களுக்கு அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அதனால் பெட்டர் அதுபோன்று புரியாமல் நடந்து கொள்ளும் நபர்களை புறக்கணித்து விடுதல் சால சிறந்தது.
புரிந்து கொண்டால் சரியாக நம்மை நடத்துவார்கள். சில பேர் வந்து புரிஞ்சிக்காமல் நடத்துவாங்க. புரிஞ்சுக்கிட்டால் அவங்கள மாதிரி அன்பு காட்ட வேறு யாராலும் முடியாது அப்படின்னு சில நபர்கள் இருக்காங்க. ஸோ மற்றவங்களுக்கு நம்மளை நாம் புரிய வைக்கிறதுக்கு நேரம் இருந்தால் செலவழிக்கலாம். அவங்க புரிஞ்சுக்கிற தன்மையில் இருந்தாங்கன்னா புரிய வைக்கலாம். அப்படி இல்லை, அவங்க புரிஞ்சுக்கிற தன்மையில் இல்லை, அவங்க வந்து வெறுப்புணர்வில் இருக்கிறாங்க, நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு நேரமும் அதுக்கு நம்ம வேலையை பார்க்குறதுக்கே நமக்கு நேரம் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணலான்னா, பெட்டர் அவங்கள வந்து இக்னோர் பண்ணுறது, அவங்கள வந்து புறக்கணிக்கிறது. புறக்கணித்தல்னா வெறுத்து புறக்கணிக்கிறது இல்லை, அவர்கள் செய்யும் அவமரியாதையை புறக்கணிப்பது, அவர்களுடைய அந்த ஆக்டிவிட்டீஸ் அது நம்மளை காயப்படுத்தாத வண்ணம் அந்த எண்ணங்களை, அவர்கள் ஏற்படுத்திய அந்த காயங்களை புறக்கணிப்பது. இதெல்லாம் பண்ணிட்டோம்னா நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். நம்ம இந்த மாதிரி காயப்பட தேவையில்லை. Krishna அவர்களெல்லாம் அவரை டீஸ் பண்ணாங்க, இன்சல்ட் பண்ணாங்க, இப்படிலாம் ஒரு பள்ளத்தில் விழ வைக்க ட்ரை பண்ணி அது அந்த காரியத்தையும் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள வெறுத்தாரா, இல்லை சக்கராயுதத்தை எடுத்து அவங்க அத்தனை பேர் தலையும் சீவுனாரா? எதுவும் பண்ணலை. தன்னுடைய வேல்யூ என்னங்கிறது, தன்னுடைய நிலையை அவர்களுக்கு காண்பித்தார். விஸ்வரூபம் எடுத்து காண்பித்து அவங்கள வெறுக்காமல் அவங்களுக்கு நல்ல உபதேசமும் செய்து, வெறுப்புக்கு ஆட்படாமல், தன்னை இப்படி பண்ணிட்டாங்களேங்கிற வெறுப்புக்கு ஆட்படாமல் நல்ல உபதேசம் செய்தார். எடுத்துக்கொள்வதும் எடுத்துக்கொள்ளாததும் அவர்கள் விருப்பம், அவங்க எடுத்துக்கலாத. ஸோ அடுத்த ஸ்டெப் என்னது? போர். அது அவங்களே விரும்பினது தான், கௌரவர்களை விரும்பினது தான். அதனால் அந்த உபதேசம் அவர்களிடம் அவர் நடந்து கொண்டது எல்லாம், அவங்க எவ்வளோ தூரம் அவரை டீஸ் பண்ணாலும் அவங்கள ஹர்ட் பண்ணலை. அவர் அவங்கள்ட்ட வெறுப்பாக நடந்துக்கலை. உபதேசம் பண்ணுறதுக்கு மனம் வந்து சாந்த நிலையில் இருக்கணும், ரொம்ப அமைதியாக இருக்கணும், நல்ல சிந்தனைகள் இருக்கணும். அப்போ தான் அதெல்லாம் சொல்ல முடியும். அதனால் அவர் இம்மியளவும் அதில் டிஸ்டர்ப் ஆகலை. ஸோ அந்தளவு நம்மளால் நடந்துக்க முடியுமான்னு தெரியாது. ஆனால் நம்மளை டீஸ் பண்ணுறவங்கள, நம்மளை குறைத்து மதிப்பிடுபவர்களை, நம்மளை சரியாக புரிந்து கொள்ளாதவர்களை முடிந்தால் புரிய வைக்க முயற்சிக்கலாம், இல்லை என்றால் விட்டுவிடலாம். நமக்கு நேரம், நம்மளுடைய நேரத்தை பொறுத்து. ஸோ யார் என்ன பண்ணாலும், என்ன இது பண்ணாலும், அவங்கள டீஸ் பண்ணாலும், உங்களை ஏதாவது ஹர்ட் பண்ணாலும் நீங்கள் அதெல்லாம் கண்டுக்க தேவையில்லை. உங்கள் வேல்யூ உங்களுக்கு தெரியும், தன் மதிப்பு தனக்கு தெரியும், நம்மளுடைய மதிப்பு என்னன்னு நமக்கு தெரியும். நம்மளால் எது செய்ய முடியும், எது செய்ய முடியாது, எது நம்முடைய பலம், எது நம்முடைய பலவீனம் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த வரையறை எல்லைகளுக்கு உட்பட்டு நம்மளுடைய தன்மை நிலைமை அறிந்து எங்கே எப்படி போகணுமோ அப்படி போய்க்கணும். அவங்கள வந்து ஹர்ட் பண்ணுறது, டீஸ் பண்ணுறது, திருப்பி அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம வேலையை நாம் சிவனையேன்னு பார்த்துட்டு போனாலே எல்லாம் நல்லபடியாக நமக்கு நடக்கும். எல்லாம் நல்லதே நமக்கு நடக்கும்.